வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் உருவாகும் தாழமுக்கம், வடகிழக்கில் பலத்த காற்றுடன் மழை, மக்களுக்கு எச்சரிக்கை. குறைந்த வருமானம் கொண்ட மக்களுக்காக முக்கிய சலுகை. கடவுச்சீட்டு விண்ணப்பதாரர்களுக்கு வெளியான அறிவிப்பு. முதல் சூட்டிலேயே மயங்கிய சிறுவன், தாய் வழங்கிய பகிரங்க வாக்குமூலம். போக்குவரத்தின் போது வெற்றிலை மென்ற நபருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், வங்கி கணக்குகளுக்கு வரும் பணம். பெண் உட்பட 13 பேர் போதைப் பொருட்களுடன் கைது. வங்காள விரிகுடாவில் அந்தமான் தீவுக்கு மேற்காக எதிர்வரும் 19ஆம் தேதி தாழமுக்கம் ஒன்றும் உருவாகும் வாய்ப்புள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து எதிர்வரும் 22ஆம் தேதி இலங்கையின் கிழக்கு கரையை அண்மிக்கும் போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என்று யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியத்துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீப்ராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தற்போது வடக்கு மாகாணத்திற்கு கிடைத்து வரும் மழை எதிர்வரும் 15ஆம் தேதி குறைவடையும். கிழக்கு மாகாணத்திற்கு கிடைத்து வரும் மழை எதிர்வரும் 16, 17ஆம் திகதிகளில் ஒரு சில இடங்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டாலும் பின்னர் 18ஆம் திகதி முதல் பல இடங்களுக்கு பரவலடையும். இதேவேளை மத்திய, ஊவா, வடமத்திய, தென் மற்றும் மேற்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் எதிர்வரும் 16ஆம் திகதி வரை அவ்வப்போது மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. வங்காள விரிகுடாவில் அந்தமான் தீவுக்கு மேற்காக எதிர்வரும் 19ஆம் திகதி தாழமுக்கம் ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து எதிர்வரும் 22ஆம் திகதி இலங்கையின் கிழக்கு கரையை அண்மிக்கும் போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் எதிர்வரும் 20ஆம் திகதி முதல் வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய, ஊவா மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு மிதமானது முதல் கனமானது வரையான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இது எதிர்வரும் 24ஆம் திகதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அறுவடை செயற்பாடுகள் தொடங்கிய பின்னர் இந்த தாழமுக்கம் உருவாகியுள்ளது. ஆகவே இந்த நிகழ்வு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் செல்வாக்கு செலுத்துவதற்கு முன்னர் அறுவடை செயற்பாடுகளை முடிப்பது உகந்தது என்றும் தெரிவித்துள்ளார். எனினும் எதிர்வரும் 20ஆம் திகதி முதல் 24ஆம் திகதி வரை கிடைக்கவிருக்கும் மழை சற்று வேகமான காற்று வீசுகையோடு நிகழும் என்பதனால் நன்கு முற்று விளைந்த நெற்கதிர்கள் பாதிப்படையும் வாய்ப்புள்ளது. ஆகவே இயன்றவரை அதற்கு முன்னதாக அவற்றை அறுவடை செய்வது உகந்தது. இதேவேளை எதிர்வரும் 20ஆம் திகதி முதல் 24ஆம் திகதி வரை கிடைக்கவிருக்கும் மழையை சிறுபோக விதைப்பு ஆரம்பித்தலுக்கான மழையாக கருதலாம். எனினும் கடந்த 5 ஆண்டுகளாக லானினோ அமைப்பில் இருந்த இந்து சமுத்திர அமைப்பு எல்னினோ நிலையை நோக்கி நகர்கின்றது. எதிர்வரும் ஜூன் வரை நடுநிலை அமைப்பில் இருக்கும் என்பதனால் சற்று அதிக வெப்பநிலையும் அதிக ஆவியாக்க அளவும் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணங்களின் மேற்பரப்பு நீர்நிலைகள் வேகமான நீரிழப்பை எதிர்கொள்ளும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே 20ஆம் திகதி முதல் கிடைக்கவிருக்கும் மழையை சிறுபோக விதைப்புக்கான மழையாக கருதினால் எங்கள் குளங்களின் நீர் சிறுபோகத்துக்காக உச்ச அளவில் பயன்படுத்த முடியும். உருவாகவிருக்கும் தாளமுக்கம் காரணமாக எதிர்வரும் 21ஆம் திகதி முதல் கிழக்கு தெற்கு கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதால் எதிர்வரும் 21ஆம் திகதி முதல் 25ஆம் திகதி வரை மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது என்றும் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபை எல்லைக்குட்பட்ட குடியிருப்பாளர்களிடம் இருந்து வசூலிக்கப்படும் தகன மற்றும் அடக்க கட்டணங்களை முற்றிலுமாக நீக்குவதற்கு கொழும்பு மாநகர சபை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. உறுப்பினர்கள் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் மேஜர் இந்த முன்மொழிவை முன்வைத்துள்ளார். அதன்படி குறித்த முன்மொழிவின் மீது விவாதம் நடத்தப்பட்டுள்ளதுடன் அனைவரும் அதற்கு தங்கள் உடன்பாட்டை தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கொழும்பு மாநகர சபையின் கட்டுப்பாட்டில் உள்ள பொரளை, யாவத்தை, மாதம்பட்டிய மற்றும் கிருளப்பனை மயானத்தில் உள்ள கொழும்பு மாநகர சபையின் பகுதிகளுக்கு கொழும்பு மாநகர சபையினால் சேவை செய்யப்படும் தகனம் மற்றும் அடக்கம் செய்வதற்கான கட்டணங்கள் முழுமையாக விலக்கு அளிக்கப்படும். இதுவரை 10,000 ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்பட்டது. இதன் காரணமாக குறைந்த வருமானம் ஈட்டுபவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர் என்று கட்சி மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர் தங்கள் கருத்துக்களை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் பத்திரமுல்லையில் உள்ள பிரதான அலுவலகம் மற்றும் ஏனைய அலுவலகங்களுக்கு சேவை பெறுவதற்காக பொதுமக்கள் இன்று வருகை தருவதை தவிர்க்குமாறு திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு இந்த அவசர அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் கணனி அமைப்பில் ஏற்பட்டுள்ள கோளாறு இன்னும் சீர் செய்யப்படாமையினால் பொதுமக்கள் இந்த அறிவுறுத்தலை பின்பற்றுமாறு கோரப்பட்டுள்ளனர். மேலும் சாதாரண சேவைகள் எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் மீண்டும் ஆரம்பமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்றைய தினம் வருகை தந்த விண்ணப்பதாரர்களுக்கு திங்கட்கிழமை சேவைகளை பெற்றுக்கொள்வதில் முன்னுரிமை வழங்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அல்லப்பட்டி பகுதியில் வைத்து காவல்துறையினரால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சிறுவனின் தாயார் துப்பாக்கிச்சூடு தொடர்பில் சில விடயங்களை ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற சிறுவனின் இறுதிக் கிரிகைகளின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தனது மகனுக்கும் வெள்ளை மோட்டார் சைக்கிளில் நின்ற காவல்துறையினருக்கும் இடையேதான் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. அவர்களுடன் பிரச்சினைப்பட்டு சென்ற வேளை ஜீப்பில் வந்த காவல்துறையினராலேயே துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டது.
ஜீப்பில் வந்த காவல்துறையினருக்கும் தமக்கும் இடையே எந்தவித பிரச்சனையும் இல்லை. வாகனத்தை நிறுத்திய பின்னரே துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டுள்ளது. இன்று எமது வீட்டுக்கு வந்த காவல்துறையினர் போராட்டம் செய்ய வேண்டாம் என்று மறித்தனர். காவல்துறையினர் காட்டிய இடத்திலேயே புதைக்குழி வெட்டி எனது மகனின் சடலத்தை புதைத்துள்ளோம். அந்த இடத்தில் கிடங்கு வெட்டிய வேளை தண்ணீர் வந்தது. அந்த இடத்திலேயே புதைத்துள்ளோம். எனது மகன் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டது. எனது மகன் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டது 1:30க்கு என்று சொல்லப்படுகிறது. ஆனால் 5:30 மணிக்கு அவரது சடலம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. ஒரு இடத்தில் வைத்து துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டது. ஆனால் வேறொரு இடத்தில் சடலம் இழுத்து செல்லப்பட்டு போடப்பட்டது. எனது மகனோடு சென்ற இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களை சித்திரவதை செய்துள்ளார்கள். அவர்களின் உடற்பகுதியில் அடிக்காயங்கள் உள்ளன. கஞ்சா வழக்கு மற்றும் வேறு வழக்குகள் அவர்கள் மீது பதிவு செய்யப்போவதாக மிரட்டியுள்ளார்கள். முதல் சூட்டிலேயே அவர் மயங்கியதாக கூட இருந்தவர்கள் கூறுகின்றார்கள். அதன் பின்னரே ஏனைய துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெற்றுள்ளன. இது திட்டமிட்ட ஒரு கொலை. எனவே இதற்கு ஒரு சரியான முடிவெடுத்து எனது பிள்ளையை கொலை செய்தவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த சிறுவனின் மரணத்துக்கு நீதி கோரி முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்திற்கு எதிராக காவல்துறையினர் நீதிமன்ற தடை உத்தரவையும் பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வீதிகள், பொது இடங்கள், பொது போக்குவரத்தில் வெற்றிலை மென்று துப்புபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு பிரதேச சபை பொது சுகாதார பரிசோதகர் மற்றும் புதுக்குடியிருப்பு போலீசார் ஆகியோருடன் இணைந்து புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் தவிசாளர் வே. கரிகாலன் தலைமையில் பொது இடங்கள், பொது போக்குவரத்தில் வெற்றிலை மென்று துப்புபவர்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் திடீர் சோதனை நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. குறித்த நடவடிக்கையின் போது புதுக்குடியிருப்பு நகர பகுதியில் பயணித்த பேருந்து, கார், முச்சக்கர வண்டி மற்றும் ஏனைய வாகனங்களை வழிமறித்து பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன்போது வெற்றிலை மென்ற 3 நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வாறான நடவடிக்கைகள் புதுக்குடியிருப்பு பகுதியில் தொடர்ச்சியான முறையில் புதுக்குடியிருப்பு பிரதேச சபை போலீசார் மற்றும் சுகாதார பரிசோதகர்களினால் இணைந்து மேற்கொள்ளப்படும் என இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி மாதத்திற்கான அஸ்வெசும உதவித்தொகை தொடர்பில் அறிவிப்பொன்று வெளியாகியுள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் பயனாளிகளுக்கான பிப்ரவரி மாத கொடுப்பனவு நேற்று முதல் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சு உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. தகுதியுள்ள அனைத்து பயனாளிகளுக்குமான பிப்ரவரி மாதத்திற்குரிய நிதி ஒதுக்கீடுகள் நேற்று வங்கிக் கணக்குகளுக்கு விடுவிக்கப்பட்டுள்ளன. இதன்படி நேற்று முதல் பயனாளர்கள் தமது வங்கிக் கணக்கினூடாக கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என நிதியமைச்சு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு மொரட்டுவை அங்குலான பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் பெண் உட்பட 13 பேர் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக அங்குலான போலீசார் தெரிவித்துள்ளனர். அங்குலான போலீசார் மற்றும் கடற்படை இணைந்து இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். 20 முதல் 30 வயதிற்குட்பட்டவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து ஐஸ் போதைப்பொருள், ஹெரோயின் மற்றும் போதை மாத்திரைகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை அங்குலானை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.